Hari Hari lahari lahari கிருஷ்ணாய ஹரி ஓம் lahari lahari கிருஷ்ணாய. ஹரி ஹரி lahari லஹரியே தேவன் ஹரி ஓம் lahari அறிவதே ஞானம்.
You must be, um, be interested to know the story of that Muthukutty man, Swami.
இந்த முத்துக்குட்டி சாமியாருடைய சரித்திரத்தை கேட்க ஆவலாக இருப்பீர்கள்.
It was really interesting.
அது மிகவும் நன்றாக இருக்கிறது.
You know, Kerala state was ruled by um, uh, Nadars first.
K முதலாவது கேரள ராஜ்யம் நாட்டார்களால் ஆளப்பட்டது.
Then one king, uh, Nadar king said he wanted to go uh, as a sannyasi. That means he has to go forsaking the world.
ஒரு நாட்டார் ராஜா வந்து நான் சன் துறவரம் போல போன போகிறேன்னு சொல்லி போய்விட்டார்.
He told his wife to take charge, but she refused. The little son could not take it, so he gave to the son-in-law.
மனைவியிடத்துல பொறுப்பேற்றுக் கொள்ளும்படி சொன்னார். அந்த அம்மா மறுத்து விட்டு கடைசியில் மருமகன் கையில் விட்டு போனார்கள்.
So he got all of all the mixed, mixed people there and tried to attract the son's throne and take it.
ஆகவே குமாரனுக்குரிய அந்த சிம்மாசனத்தை இந்த ஆள் தனக்கே சொந்தமாக்கி கொள்வது, இந்த மருமகன் தனக்கே சொந்தமாக்கி கொள்வதற்காக அங்குள்ள கலப்பு ஜாதியாரை தன்னிடத்தில் சேர்த்து கொண்டான்.
And he got the throne.
அந்த விதமாக சிம்மாசனம்.
And the son's people had to get out, get out.
இந்த குமாரன் மக்களுடைய வழியினர் போக வேண்டியது இருந்தது.
So the, so the son's people were pure, pure Nadars and the others were mixed people.
மக்கள் வழியினர் சுத்தமான நாட்டார்கள், மற்றவர்களெல்லாம் கலப்பு ஜாதியினர்கள்.
So if you go to uh, Nagar, Kanyakumari,
கன்னியாகுமரிக்கு நீங்கள் போனீர்கள் என்றால்
you will tell, the pure people will say, we are Makkal Vali.
அது சுத்தமான சொல்வார், நாங்கள் மக்கள் வழியினர், மற்றவர்கள் மக் மருமக்கள் வழியினர் என்று சொல்வார்கள்.
The others will say, Marumakkal Vali. At this time, this, this man, this prophet was born.
இந்த தீர்க்கதரிசி பிறந்திருக்கும் பொழுது
Geboren.
He was named as Mudisudum Perumal.
இந்த ஆளுக்கு முடிசூடும் பெருமாள் என்று பெயர் வந்ததாம்.
That means making kings. So the king sent orders to change the name.
ஆகவே ராஜா உத்தரவிட்டு அந்த பெயரை மாற்றும்படி சொன்னாராம்.
So they by force they had to change the name to Muthukutti.
ஆகவே கட் வலுக்கட்டாயமாக அந்த பெயர் முத்துக்குட்டி என்று மாறிவிட்டதாம்.
Then many Hindus became Christians.
அநேக இந்துக்கள் கிறிஸ்தவர்.
So this Marumakkal king, um, uh, uh, they didn't, uh, they supported the Christians, but not the Hindus.
ஆகவே இந்த மருமக்கள் வழியினர் கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக இருந்தார்கள். ஆனால்
So the Christian Nadas could wear shirt, uh, could wear blouses and saris and all, but the Hindu Nadas could not do that.
ஆகவே கிறிஸ்தவ நாடார்கள் இடுப்புக்கு மேலே ஆடை அணிந்து கொள்ளலாம். ஆனால் கிறிஸ்தவர் அல்லாத நாடார்கள் இடுப்பு இடுப்பிற்கு மேலே ஆடை அணியக்கூடாது அணியக்கூடாது.
So the king sent uh, his army to attack this. Uh,
ஆகவே ராஜா த இராணுவத்தை சேனையை அனுப்பி இந்த ஆளை தாக்குவதற்காக வழி பண்ணினார்.
so when the, the soldiers went to cut the fellow, Cut that man, the sword went to pieces and they became blind.
சேவகர்கள் அந்த, அந்த ஆளை வெட்ட போன பொழுது அந்த பட்டயமானது தூள் தூளாக போய்விட்டதாம். அந்த ஆளுக்கு ஆளை உருவ குத்த முடியவில்லையா, அவர்கள் குருடாகி விட்டார்களாம்.
Then he became sick. Then they took him to a mountain.
அவர் இந்த ஆளை அவர்கள் அவர் மலை கொண்டு போனார்கள். அங்கு ஒரு விருந்து கொடுத்தார்கள்.
They gave him uh, food full of poison.
விஷமிட்டு ஒரு விஷமிட்ட உணவை கொடுத்தார்கள்.
He started eating and eating, and they were, were talking, he'll fall down, die dead, he'll fall down dead. But the man was eating and eating and nothing happened.
அவர் இந்த ஆள் சாப்பிட்டு கொண்டே இருந்தாராம். மற்றவர்கள் எல்லாரும் இந்த ஆள் சாப்பிட்டு சீக்கிரம் சாக போறார் என்று பேசிக் கொண்டார்கள். ஆனால் இவர் சாப்பிட்டு கொண்டே இருந்தும் ஒன்றும் நடக்கவில்லையா.
His name became famous.
அந்த ஆளுடைய பெயர் பிரசித்தமாகிவிட்டது.
But suddenly he fell sick.
திடீர்னு அந்த ஆள் வியாதிப்பட்டார்.
Then the mother was praying.
பின்பு தாய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்ததாம்.
Then a ball of fire came through the sky into the window and shouted and said, go to Trichendur, there I will speak to you.
திடீர்னு ஒரு அக்னி கோலமானது ஜன்னல் வழியாக வந்து ஒரு சத்தம், அதன் வழியாக ஒரு சத்தம் கேட்டதாம், நீ திருச்செந்தூருக்கு போ, அங்கு நான் பேசுகிறேன் என்று.
So this mother and the wife carried this man on a cradle.
அது தாயும் மனைவியும் இந்த ஆளை ஒரு தொட்டிலே வைத்து கொண்டு போனார்களாம்.
And when they came in the midway,
அவர்கள் நடுவழியில வந்த பொழுது
Und als sie
this man was sorry the mother was carrying him.
அது இந்த ஆளுக்கு தாய் தன்னை சுமக்கிறாள் என்று வருத்தம் உண்டாகிவிட்டதாம்.
tat es dem Mann leid, dass
He was healed.
அந்த ஆளுக்கு சுகமாகிவிட்டது.
He got up and started walking.
அந்த ஆள் எழுந்து நடக்க ஆரம்பித்தார்.
And he went into the seashore.
அந்த கடற்கரைக்கு போன பொழுது தாயிடம், நான் கடலுக்கு போகிறேன்.
He told the mother, I am going into the sea. You see, then he just walked into the sea.
பின்பு சமுத்திரத்துக்குள்ளே போனாராம்.
He walked and walked and walked and walked, and the sea was only up to the knee.
அது நடந்து நடந்து செல்ல செல்ல அந்த சமுத்திர தண்ணீரானது முற்று அளவு தான் வந்ததாம்.
Then the mother and the wife were watching, it became a dot.
தாயும் மனைவியும் பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது தூரத்திலே ஒரு புள்ளி அளவு ஆகிவிட்டாராம்.
And I was not seen after that.
பின்பு அவர் காணப்படவில்லையாம்.
So the whole people said, your husband is dead, your son is dead, you go back home.
எல்லாரும் சொன்னார்களாம், உன்னுடைய கணவன் உன்னுடைய மன மகன் எல்லாம் மரித்து விட்டான், ஆகவே நீங்கள் திரும்ப போகலாம் என்று சொன்னார்களாம்.
And the mother and the wife said, he won't go like that, he will come back.
தாயும் மனைவியும் சொன்னார்களாம், அந்த ஆள் அப்படி போக மாட்டார், திரும்ப வருவார்.
So they sat there for three days.
அது மூன்று நாட்கள் அங்கு உட்கார்ந்து இருந்தார்களாம்.
Son never came.
மகன் வரவே இல்லை.
Aber es
After the third day, father watched the sea.
மூன்று நாட்கள் தாய் சமுத்திரத்தை கவனித்துக் கொண்டே இருந்தாளாம்.
There's a big wave.
அங்கு ஒரு பெரிய அலை வந்தது.
And the head came out of the wave.
பின்பு இந்த அலையிலிருந்து தலை வந்தது.
And it appeared like Narayana.
Narayanan போல காட்சியளித்ததாம்.
Came closer and closer, and it was his son.
கிட்ட நெருங்க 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 அது அந்த தன்னுடைய குமாரனை போல தோன்றியதாம்.
And then uh, he took the mother.
தாயை கொண்டு போனாராம்,
No, the, the, he took the mother.
வீட்டுக்கு கொண்டு போனாராம்.
And he said, Mother, now I am not for you, I am for the whole world.
அப்புறம் சொன்னாராம், தாயே, நான் இனி உனக்கு மாத்திரமல்ல முழு முழு உலகத்துக்கு உரியவன்.
Then he came back home.
பின்பு வீட்டுக்கு வந்தாராம்.
And the jealousy came to, to so much for the king.
ராஜாவுக்கு அதிக பொறாமை வந்தது.
They took so many false things.
அநேக பொய்யான காரியங்களை அவருக்கு விரோதமாக சொன்னார்.
So they arrested him and took him to the king.
பின்பு அவரை பிடித்து கொண்டு ராஜாவிடத்தில் கொண்டு போனார்கள்.
So they want to kill him.
அவர் அந்த ஆளை கொல்ல முயற்சி.
The soldiers were beating him.
ஆகவே இந்த இராணுவத்தினர் அந்த ஆளை அடி
And they beat him and beat him and beat him till the hand pained, and they pu-, put their everything down, started putting oil for the hand.
அவை அடித்து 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 கைகளெல்லாம் தளர்ந்து விட்டது. ஒரு கையிலே வேதனை தாங்க முடியாமல் அவர்கள் கையிலே எண்ணெய் போட்டுக் கொண்டார்கள்.
Then he became a convert.
பின்பு அவருடைய சீஷர்களாக மாறிவிட்டார்கள்.
Then the king was angry.
பின்பு ராஜாவுக்கு கோபம் வந்தது.
He put, he put him into lime.
சுண்ணாம்பு காலவாயிலே ஆளை போட்டார்கள்.
He came out, uh, without anything.
அந்த ஆளுக்கு ஒன்றும் ஆபத்து இல்லாமல் வெளியே வந்து விட்டார்.
He wanted to put him into boiling oil.
கொதிக்கிற எண்ணெயிலும் அவரை போட விரும்பினார்கள்.
Nothing happened for the hand.
அந்த கை கைகளுக்கு ஒன்றும் வர நேரவில்லை.
Then they put him in a cage and brought a tiger.
ஒரு கூண்டுக்குள்ளே அடைத்து ஒரு புலியை கொண்டு வந்தார்களாம்.
The tiger was, uh, without food for three days.
அந்த புலிக்கு மூன்று நாட்கள் ஆகாரம் கொடுக்கப்படவில்லை.
But the tiger came and lay sleeping near him.
அந்த புலி வந்து அவர் அண்டை வந்து படுத்துதான்.
And they didn't know what to do with this man.
இந்த ஆள் இடத்துல என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள்
And the king himself was a bit touched.
ராஜாவுக்கே கொஞ்சம் மனம் மாறிவிட்டது.
So the king said, I leave back in your home.
அவர் ராஜா சொன்னாரா, உன்னை வீட்டில் திரும்ப அனுப்பி விடு அனுப்பி விடுகிறேன்.
Then he said, no. Started walking back home.
பின்பு அவர் திரும்ப தானாகவே நடந்து போக ஆரம்பித்தார்.
And after some time, he went, uh, you know, he had a small group of people.
அவரை சுற்றிலும் ஒரு சிறு கூட்ட மக்கள் இருந்தார்கள்.
And the small young seven girls.
சிறு வேலைக்கார பெண்கள் இருந்தார்கள்.
They used to sing songs.
அவர்கள் பாடுவார்கள்.
So they went into the hall.
அவை அவர்கள் ஹாலுக்குள்ளே போனார்களாம்.
And after praying for one day,
ஒரு நாள் முழுவதும் ஜெபித்த பிற்பாடு அந்த ஆள்
that man with those people, he disappeared.
பிள்ளைகளோடு ம மறைந்து விட்டாராம்.
Nobody knows what happened after that.
அப்புறம் என்ன நேர்ந்தது என்று தெரியாதாம் யாருக்கும்.
But the books which he wrote,
அதில் அவர் எழுதின புஸ்தகங்கள்
that, uh, contain so many valuable things.
அநேக பிரயோஜனமான காரியங்களை கொண்டதாக இருக்கிறது.
And really it follows this ministry.
இந்த ஊழியத்தை பின்பற்றுகிறது.
Hari Hari Lahari Lahari கிருஷ்ணாய ஹரி ஓம் lahari lahari கிருஷ்ணாய. ஹரி ஹரி lahari லஹரியே தேவன் ஹரி ஓம் lahari அறிவதே ஞானம்.